வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மதுரை மண்ணின் மைந்தன் உசிலை நா ஆகாஷ் உங்களிடம் வந்து முதல்ல ஒரு மிகப்பெரிய மன்னிப்பு. நான் கடந்த நாட்களாக பதிவுகளே வரவில்லை, அதனால நான் முத மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரி, இருக்கிற நண்பர்களே, இன்னைக்கு நம்மளுடைய வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம்னா ஒரு நல்ல தலைப்புக்கான பதிவு. இந்த உலகம் ஒரு பள்ளி, கல்லூரி, அதில் நாம் அனைவரும் ஆசான் மற்றும் மாணவர்கள். என்ன நண்பா சொல்றீங்க, இப்படி ஒரு தலைப்பா? நிச்சயமா ஒரு அழகான தலைப்பு. அதான் நண்பா, ஒரு இந்த உலகத்துல எத்தனையோ பள்ளிகள் கல்லூரிகள் இருக்கப்ப இந்த ஏன் உலகத்தை பள்ளியா கல்லூரி ஆக்குறீங்கன்ற ஒரு கேள்வி. நாம ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு சிறு சிறு விஷயங்களை நம்ம கூர்ந்து கவனிச்சோம்னா நிறைய வந்து கற்றுக்கிற முடியும். அதான் நண்பா சொல்றேன், நம்ம பள்ளிக்கூடத்துல கல்லூரிகளிலும் எத்தனையோ விதமான பாடங்களை கத்துக்கிருக்கோம். ஆனா வாழ்க்கையில நம்ம சில கவனத்தோட செல்வதற்கும் சில புரிதலும் அறிதலும் வேணும்னா இந்த உலகம் என்னும் பள்ளியிலும் கல்லூரியிலும் நம்ம படிச்சேதான் ஆகணும், தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். எப்ப நம்ம கற்றுத் தருவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் தயாராக இருக்கோம்னா, கற்றுத்தரும் பொழுது நல்ல ஆசானாக இருப்போம், கற்றுக்கொள்ளும் பொழுது நல்ல மாணவனாக இருப்போம். இது நம்ம எப்ப நம்மளுக்கு புரிய வருகிறதோ அப்பதான் நீங்க அந்த உலகத்துல சர்வே பண்ண முடியும், அதாவது உலகத்துல வாழ முடியும் உங்களால. ஏன்னா இது ஒரு முக்கியமான ஒண்ணு. ஏன்னா நம்ம பள்ளிக்கூடத்திலேயோ இல்ல கல்லூரியிலே சென்று நம் பாடத்தை பயின்று சில புரிதலும் அறிதலும் அடைகிறோம். ஆனா வாழ்க்கை என்னும் சமூகத்துல நீங்க நகர்ந்து செல்லணும்னா இந்த வாழ்க்கை என்னும் கல்வியை நீங்க நிச்சயமா இந்த சமூகம் தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். இதுல ஒரு சின்ன விஷயம் என்ன நண்பர்களேனா, யார் வேணாலும் இந்த சமயத்துல இந்த உலகம் என்னும் பள்ளியிலோ அல்லது கல்லூரியிலோ சில சமயத்துல ஆசானாக இருக்கலாம் அல்லது மாணவர்களாக இருக்கலாம். ஒரு சின்ன இடர்பாடு என்னன்னா, சிறியவர்கள் வந்து பெரியவர்களுக்கு வந்து அறிவுரை சொல்லுவாங்க, இப்படி இருங்கன்னு. அது வந்து பெரியோர்களுக்கு பிடிக்காது. அதே போல வந்து பெரியோர்கள் வந்து சிறியோர்களுக்கு சொல்லுவாங்க அறிவுரை, அது வந்து சிறியோர்களுக்கு பிடிக்காது. இங்க யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் அறிவுரை சொல்லலாம். ஆனா அந்த அறிவுரைகளை சரியாக ஏற்று தன்னிடம் தவறு இருந்தாலும் அதை நிறையாக மாற்றி பயணிக்கும் போது மட்டும்தான் இங்க ஒரு நல்ல மனிதனாக வாழ தகுதியுடையாக இருக்க முடியும். முக்கியமாக நீங்க எப்ப வாழ்க்கையில இந்த சமூகத்துல பாட கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறீங்களோ அப்பொழுதுதான் கற்றுத்தரும் நல்ல ஆசானாக இருக்க முடியும். அப்படி கற்றுத்தரும் நல்ல ஆசானாக இருக்க முடியுமானால் கரைகள் நிறைந்த இலக்குகளை உங்களால் கடக்க முடியும். ஏன்னா அது முக்கியமான தருணங்கள் நண்பர்களே. இந்த வாழ்க்கையில நம்ம நிறைய கரைகளை கடக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு நீங்க இந்த வாழ்க்கை என்னும் பள்ளியில, அதாவது வாழ்க்கை என்னும் கல்வியை நீங்க கற்கணும்னா இந்த உலகம் என்னும் பள்ளியிலோ அல்லது கல்லூரியிலோ நீங்க நிச்சயமாக கடந்து செல்ல வேண்டும், பாடங்களை கற்று செல்ல வேண்டும். நிச்சயமாக நண்பர்களே, அதாவது இறுதியாக நீங்க என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு நாளும் உங்களால முடிந்த அளவு என்னென்ன செயல்களை தெரியாமோ தெரிஞ்சோ நடக்கிறது, அந்த செயல்களிலிருந்து நிறைய கற்றுக்கொள்ளலாம். அதான் சொல்றேன், அன்றாட ஒவ்வொரு செயல்களையும் கற்றுக்கொள்ளுங்கள். வெறும் பள்ளியிலும் கல்லூரியிலும் கற்றுக்கொள்வதை தவிர உங்கள் வாழ்க்கையில நடக்கிறத ஒவ்வொரு செயல்களையும் கூர்ந்து கவனிங்க. நிச்சயமா நிறைய கற்றுக்கொள்ளலாம். இந்த மாதிரி கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேறி செல்வதற்கான ஊன்றுகோள்கள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இதனால ஒரு நல்ல பதிவாக இருக்கும் என்று தெரிவித்துக்கிறேன். நன்றி நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து மதுரை மண்ணின் மைந்தன் உசிலை நா ஆகாஷ் உங்களிடமிருந்து விடைபெறுவது. நன்றி நண்பர்களே.